வணக்கம். JK செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 2024ஆம் ஆண்டிற்கான இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இன்று ஆரம்பம். யாழ்ப்பாணத்தில் பெண்ணொருவருக்கு வலுக்கட்டாயமாக போதை ஊசியை செலுத்தி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய சம்பவம் தொடர்பில் விசாரணை. அடுத்து வரும் ஆட்சியில் தான் அமைச்சு பதவியை ஏற்கவுள்ளதாக மனோ கணேசன் அறிவிப்பு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் பசில் ராஜபக்சவிற்கும் இடையிலான ஐந்தாவது சந்திப்பும் இணக்கப்பாடின்றி நிறைவு. இஸ்ரேல் தனது தாக்குதல்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என பிரான்ஸ் வலியுறுத்தல். செய்திகள் தொடர்கின்றன. புத்தாண்டு விடுமுறைக்கு பின் அரச மற்றும் அரச நிதியுதவி பெறும் தனியார் பாடசாலைகளின் 2024ஆம் ஆண்டிற்கான முதல்கட்ட கல்வி நடவடிக்கைகளின் இரண்டாம் கட்டம் இன்று ஆரம்பிக்கப்படுவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் மே மாதம் 3ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதேவேளை முதலாம் தவணைக்கான மூன்றாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் மே 20ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இடம்பெறும் எனவும் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கல்வி பொதுத்தராதர பரீட்சைகள் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உமா ஓயா ஜெனரேட்டர்களுக்கு பெண்களின் பெயர்கள் சூட்டப்பட்டுள்ளன. உமா ஓயா நிலத்தடி மின் உற்பத்தி நிலையத்தில் 2 மின் உற்பத்தி இயந்திரங்கள் நிர்மாணிக்கப்படும் போது பணிபுரிந்த 2 பணிப்பெண்களின் பணியை பாராட்டி அவற்றுக்கு தசுனி மற்றும் சுலோச்சனா என பெயரிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கான பானங்களை சுமார் 300 மீட்டர் ஆழத்தில் இருந்து தயாரித்தல் உள்ளிட்ட பிற பணிகளை செய்த இவர்களின் சேவையினை பாராட்டும் வகையில் இவ்வாறு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இதன்படி தலா 60 மெகாவாட் திறன் கொண்ட 2 மின் உற்பத்தி இயந்திரங்களுக்கும் தொழிலாளர்களின் பெயர்கள் சூட்டப்பட்டதாக உமா ஓயா மின் உற்பத்தி நிலையத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை உமா ஓயா திட்டத்தை திறந்து வைப்பதற்காக ஈரான் ஜனாதிபதி இன்று நாட்டிற்கு வருகை தரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவிற்கும் இடையிலான மற்றொரு சுற்று பேச்சுவார்த்தை நேற்று பிற்பகல் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றது. பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, அமைச்சர்களான நிமல் ஸ்ரீபாலடி சில்வா, ஹரின் பெர்னாண்டோ, பிரசன்ன ரணதுங்க, டிரான் அலஸ், காஞ்சன விஜயசேகர ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பில் விரைவில் தீர்மானம் எடுக்கப்பட வேண்டியதன் அவசியம் தொடர்பில் பசில் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். மே தினத்திற்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தல் பிரசாரங்களை விரைவில் ஆரம்பிக்க வேண்டும் எனவும் அமைச்சர் டிரான் அலஸ் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டால் அதற்கு ஆதரவை பெற்றுக்கொள்ள அனைத்து தரப்பினரிடமும் எழுத்துப்பூர்வமாக கோரிக்கை விடுப்பதே சிறந்தது என பசில் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். விமல் வீரவன்சவின் கட்சி, உதய கம்மன்பிலவின் கட்சி, டலஸ் அழகப்பெரும குழுவினர் உள்ளிட்ட கட்சிகளை மீள கொண்டு வருவதற்கும் ஆதரவை பெறுவதற்கும் பிரதமரின் தலையீடு அவசியம் எனவும் பசில் ராஜபக்ச இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இறுதியில் அரசாங்கத்தின் பெரும்பாலான பணிகளை மேற்கொள்ள விரும்புவதனால் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுவை ஜூன் மாத இறுதியில் அறிவிக்க உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஐந்தாவது தடவையாகவும் எவ்வித இணக்கப்பாடும் இன்றி இக்கலந்துரையாடல் நிறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் அரகலய போராட்டத்தின் போது கோஷமாக மாறிய அமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்துதலை எமது கட்சியில் இருந்தே ஆரம்பிக்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இப்பிள்ளைகளை வெறுப்பதில் பயனில்லை, அவர்கள் ஒரு குறிப்பிட்ட குழுவால் தூண்டப்பட்டனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போராட்டத்தின் போது சேதமடைந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் குருநாகல் மாவட்ட அரசியல் அலுவலகம் புனரமைக்கப்பட்டது. இதனை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். எமது கட்சியில் இருந்தே மாற்றத்தை ஆரம்பிக்க தயாராக இருக்கின்றோம். என் தாத்தாவின் சிலை உடைக்கப்பட்டது. நாங்கள் குடியிருந்த வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. இவ்வாறு செயற்பட்ட பிள்ளைகளை வெறுப்பதில் பயனில்லை. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட குழுவினரால் தூண்டப்பட்டனர். அதனை புரிந்து கொள்ள நான் தந்தையாக இருக்க வேண்டியிருந்தது. எனவே பெரியவர்களாகிய உங்களது பொறுப்பு அந்த குழந்தைகளுக்கு யதார்த்தத்தை விளக்குவது. அவர்கள் உலகத்தை திறந்த மனதுடன் பார்க்க வேண்டும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அரகலய போராட்டத்தின் போது தீயிட்டு அழிக்கப்பட்ட கட்சியின் அலுவலகம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் திறந்து வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இரா சம்பந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கும் தூது அனுப்பி நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடத்துவதற்கு உங்களுக்கு விருப்பமா என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறுவனர் பசில் ராஜபக்ச வினவியுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் ஊடகம் ஒன்றிற்கு கருத்துரைக்கும் போதே பசில் ராஜபக்ச இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏனைய கட்சிகள் அது தொடர்பில் என்ன நிலைப்பாட்டில் உள்ளன என்று அறியும் வகையில் முதலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கும் தூது அனுப்பி நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடத்துவதற்கு உங்களுக்கு விருப்பமா என பசில் ராஜபக்ச வினவியுள்ளார். எனினும் எடுத்த எடுப்பிலேயே ஜனாதிபதி தேர்தல் முதலில் நடத்தப்பட வேண்டும் என தூது கொண்டு சென்றவரிடம் சஜித் மற்றும் சம்பந்தன் தரப்பினர் செய்தி அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. யாழ்ப்பாணத்தில் கும்பல் ஒன்று பெண்ணுக்கு போதை ஊசி செலுத்தி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக பருத்தித்துறை போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாழ் நகர் பகுதியை அண்டிய கிராமத்தைச் சேர்ந்த 34 வயதுடைய பெண் ஒருவரின் தாய் மற்றும் தந்தை மரணமடைந்ததை அடுத்து குறித்த பெண்ணும் அவரது மூத்த சகோதரியும் பருத்தித்துறை பகுதியில் உள்ள ஆதரவற்றோர் பாதுகாப்பு இல்லத்தில் தங்கியிருந்துள்ளனர். இதன்போது கடந்த டிசம்பர் மாதம் பெண்ணின் மூத்த சகோதரி உயிரிழந்த நிலையில் இவரது சகோதரன் இவரை தனது இல்லத்திற்கு அழைத்துச் சென்றிருந்தார். சகோதரனின் இல்லத்தில் தங்கியிருந்த போது ஜனவரி மாதம் வீட்டில் ஆட்களற்ற போது உள்நுழைந்த கும்பல் ஒன்று குறித்த யுவதிக்கு போதைப் பொருளை வழங்கி அதனை பலவந்தமாக நுகர வைத்து அடித்து துன்புறுத்தி வன்புணர்வுக்கு உட்படுத்தியதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. நேற்று பருத்தித்துறை பகுதியில் உள்ள தனது உறவினர் வீட்டில் குறித்த பெண் தங்கி நின்ற போது அங்கும் அக்கும்பல் சென்று பெண்ணுக்கு போதை ஊசி செலுத்தி தாக்கி வன்புணர்வுக்கு உட்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் காயமடைந்த பெண் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் தனக்கு நேர்ந்தவைகள் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். கடந்த ஜனவரி மாதம் முதல் பல்வேறு தடவைகள் 10 பேரை உள்ளடக்கிய கும்பல் போதைப் பொருளை கட்டாயப்படுத்தி நுகர வைத்து உயிர் அச்சுறுத்தல் விடுத்து தன்னை வன்புணர்வுக்கு உட்படுத்தி வந்ததாகவும் பாதிக்கப்பட்ட பெண் தெரிவித்துள்ளார். பெண்ணின் வாக்குமூலத்தை முறைப்பாடாக பதிவு செய்துள்ள பருத்தித்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவிற்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது. பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் இவ்விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் உறுப்புரிமையை பெற்றிருக்கும் தருணத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்புரிமை பெற்றுக் கொண்டமை தொடர்பில் ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுஜன முன்னணியின் கட்சி உறுப்புரிமை பெற்றுக்கொண்ட நிலையில் வேறு கட்சிகளின் உறுப்புரிமையை பெற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் விஜயதாச ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்புரிமையை பெற்றிருந்தால் அவரினால் தொடர்ந்தும் பொதுஜன முன்னணியின் உறுப்பினராக பதவி வகிக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விஜயதாச ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி உறுப்புரிமையை இழந்தால் அவரது நாடாளுமன்ற உறுப்புரிமையும் சவாலுக்கு உட்படுத்தப்படும் என அரசியல் அவதானிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஆட்சி அமைக்கும் எந்தவொரு அரசாங்கத்திலும் தாம் அமைச்சராக பதவி வகிக்க உள்ளதாக Tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பொன்றின் போது அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமது அணியான ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச முன்னணி வகிப்பார். எதிர்வரும் தேர்தலில் எந்த வேட்பாளர் ஜனாதிபதியாக வேண்டும் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். நாட்டின் பிரதான கட்சிகளில் ஒன்றான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமாரவும் தம் மீது நம்பிக்கை கொண்டு தமது அரசாங்கத்தில் இணைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். தெற்கு காசா பகுதியிலுள்ள ரஃபா நகரில் இஸ்ரேலின் தாக்குதல்களை பிரான்ஸ் கடுமையாக எதிர்ப்பதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் தொலைபேசி உரையாடலில் கூறியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலையான யுத்த நிறுத்தத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டியதன் அவசியத்தையும் பிரான்ஸ் ஜனாதிபதி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். காசா பகுதி கடுமையான மனிதாபிமான நெருக்கடியை எதிர்நோக்கி வருவதாகவும் ரஃபா நகரின் மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்கள் காசா பகுதியின் நிலைமையை மேலும் மோசமாக்கும் எனவும் மேக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பிராந்தியத்தில் நிலையான அமைதியை உறுதி செய்வதற்கான ஒரே வழியாக இரு மாநில தீர்வை ஊக்குவிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் தெரிவித்துள்ளார். மேற்கு கரையில் யூத குடியேற்றவாசிகளுக்கு எதிராக அதிகரித்து வரும் வன்முறைகள் மற்றும் தாக்குதல்களை பிரான்ஸ் ஜனாதிபதி கடுமையாக கண்டிப்பதோடு இஸ்ரேலிய அரசாங்கம் இத்தகைய நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.